மேலே நடவடிக்கை ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. இது மாதிரி தான் நான் பல இது வாங்கியிருக்கிறேன், அது பிரச்சனை கிடையாது. தற்போது இப்போ நான் வந்து உள்துறை செயலாளருக்கு மேற்கொண்டு இவர்கள் மீதும், அதாவது தவறு செய்த அதிகாரிகள் பற்றி நான் ஆதாரப்பூர்வமாக சொன்ன பிறகும் இவர்களை மீண்டும் வந்து எந்த பணியிட நீக்கமோ தவறுகளோ எதுவுமே அவங்க நடவடிக்கை எடுக்காமல் அதே பணியில் திரும்ப கன்டினியூ பண்ணி வச்சதுக்காக வந்து குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் கொடுக்கதும் குற்றவாளிகள் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது அவர்களும் உடந்தையாக இருக்கிறதால் அவர்களும் குற்றவாளிகள் என்று குறித்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க கேட்டு உள்துறை செயலாளருக்கு அனுப்பியிருக்கேன். பெட்டிஷன் கம்ப்ளைண்ட் அனுப்பியிருக்கிறேன். இது வந்து விஜிலன்ஸ், மாநில விஜிலன்ஸ்லேருந்து எனக்கு தரப்பட்டது. அவர் பேர் வந்து ராமதாஸ் அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க வந்து ஒரு டிஎஸ்பி ஒருத்தவங்க வந்து எனக்கு தந்திருக்காங்க. நாங்கள் இது விசாரணை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, விசாரணை செய்வோம்னுக்கிட்டு. ஆனால் இது வரைக்கும் எந்த இதுவும் இல்லை, விஜிலன்ஸ்லேருந்து வந்து எதுவுமே இல்லை. அப்படின்னா எல்லாருமே இது உடந்தையாக இருக்கிறாங்க. இப்போ வந்து நிறைய சாட்சிகளை மறைச்சிட்டாங்க, அதுக்குள்ள வாய்ப்புகள் தான் கொடுத்துருக்காங்க. குற்றவாளிகள் சாட்சிகளை மறைக்க வாய்ப்புகள் கொடுக்கவும் பெரிய குற்றம். அந்த இதை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கு, காவல்துறை நிர்வாகம். அதே மாதிரி காவல்துறையில் வந்து நிறைய அதிகாரிகள் வந்து 1-2 அதிகாரிகள் வந்து மான் வேட்டையாடினது முதற்கொண்டு என்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது. அதை நான் வந்து அரசுக்கு தெரியப்படுத்தினால் அதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் எனக்கு தந்தாங்க. அது இல்லாமல் வந்து என்ன இருக்குது, எனக்கு வந்து 7 வருஷமாக வந்து சீருடை, காவல்துறை சீருடை சம்மந்தப்பட்ட எந்த பொருட்களும் உணவுப் பொருட்கள் எதுவும் வழங்கப்படலை. இதை நான் வந்து கேட்டதுக்காக வந்து இதுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் தந்தாங்க. அப்போ வந்து இன்னும் நிறைய அதிகப்படியான அதிகாரிகள் கொடுத்த வீடியோக்கள் அனைத்தும் பல வகையான சிடிகள் வந்து ஆதாரமாக வச்சு இன்றைக்கி வச்சுருக்கிறேன். இது எப்போ தான் வந்து காவல்துறைக்கு நல்லது நினச்சி, பொதுமக்களுக்கு நல்லது நினச்சி, நாட்டுக்கு நல்லது நினச்சி இந்த குற்றவாளிகளான அதிகாரிகளை என்னைக்கு வந்து நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தெரில. 1000 ரூபா 2000 ரூபா வாங்கின அரசு ஊழியர்களே கைது செய்து அவர் பணி இல்லாமல் செய்கிறாங்க. ஆனால் லட்சக்கணக்கிலையும் கோடிக்கணக்கிலையும் வாங்கின அதிகாரிகள் என்ன செய்றாங்கன்னு தெரில. தென்காசி மாவட்டத்தில் வந்து கண்காணிப்பாளர் திரு சீனிவாசன் அவர்கள் பல கோடிக்கணக்கான லட்சக்கணக்கு லட்சத்துக்கு மேலான பணத்தை வந்து கனிம வளத்துறையில் கடத்துகிற பார்ட்டிகள் இருந்தோம். பார் ஓப்பன் பண்ணதுக்கும் ஸ்பா ஓப்பன் பண்ணதுக்கும் உள்ள பார்ட்டிகள் இருந்தும் நிறைய பணத்தை வாங்கி கோடி லட்சக்கணக்கில் வாங்கியிருக்காங்க. தீவிரமான காவல்துறை அல்லாத விசாரணை நடந்தால் உண்மையாக இது வெளிக்கொண்டு வரப்படும். இது வந்து காவல்துறை என்பது காவல்துறை அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இல்லை, தவறான அதிகாரிகளை காப்பாற்றுவதற்காக இல்லை, பொதுமக்களை காப்பாற்றுவதற்காகவும் நாட்டை சீர்படுத்துவதற்கும் தான் வந்து காவல்துறையை தவிர குற்றம் செய்த அதிகாரிகளை காப்பாற்றுவது ஒன்று சேர்ந்து காப்பாற்றுவதற்காக இல்லை. இங்கே வந்து அதிகாரிகளுடைய தவறுகளை போலீஸ் வந்து சாதாரண காவலர் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மறைமுகமான ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதனால காவல்துறை சாதாரண காவலர்கள் மீது மிகுந்த பயமுறுத்தும் செயல்பாடோடு நடந்துக்கிறாங்க அதிகாரிகள். அதனால தான் வந்து நிறைய போலீஸ் வந்து பயந்தே வந்து அது ஆதாரபூர்வமான ஆதாரங்களை வெளியிட பயப்படுறாங்க. இது எப்போ வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு அனைத்து காவலர்களும் அதிகாரி பற்றிய தவறுகளை எப்பொழுதும் கூறலாம் அப்படின்னு சொல்லி ஒரு புகார் பெட்டியோ இல்லை புகாரான நடவடிக்கையோ, அதாவது ஒரு நீதிபதி மூலமாகவோ ரிட்டையர்ட் நீதிபதி மூலமாகவோ ஆட்சியர் மூலமாகவோ நிறைவேற்றா மட்டும்தான் இதுக்கு வந்து முழுமையான தீர்வு கிடைக்கும். அதுவும் நேர்மையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். மேலும் ஏடிஎஸ்பி திரு ரமேஷ் அவர்கள் எனக்கு வந்து ஒரு முதல்ல வந்து ஒரு விசாரணை வந்து மனு ஒரு சம்மன் ஒன்று தந்தாங்க. அதில் எப்படி எனக்கு வந்து மதியம் 12 மணிக்கு வர சொல்லி தந்த மனு எனக்கு வந்து ஈவினிங் 6:30 மணிக்கு, அதாவது 18:30 மணிக்கு எனக்கு தந்தாங்க. அப்போ நான் எப்படி வந்து மதியம் 12 மணிக்கு நான் ஆஜராகணும்னு எனக்கு தெரில. இதே மாதிரி முரண்பாடாக தரப்பட்ட பல ஆதாரங்களும் நிறைய எனக்கு தரப்பட்ட தண்டனைகள்லேருந்து நிறைய ஆதாரங்கள் இருந்தன. ஆனால் தற்போது நான் வைத்திருக்க இந்த ஆதாரத்திற்கு எப்பொழுது எனக்கு இந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு வேலை செய்வாங்க, உண்மையாக வேலை செய்வாங்க இந்த டிபார்ட்மெண்ட் எனக்கு தெரில. அதனால் வந்து சிடி ஆதாரத்துலேருந்து அந்த அந்த இன்ஸ்பெக்டர் வந்து இதே மாதிரி ஒருத்தர் வந்து ஆதாரமாக கொடுத்ததுக்கு அவரோட ஆள் வச்சு அடிக்கிறது, கொலை பண்ணதுக்காக ரெடி பண்ண ஆதாரமாக அதில் கொடுத்துருக்குறேன். அதனால் அந்த டிபார்ட்மெண்ட்டில் எனக்கு தொடர்ந்து பணி செய்ய எனக்கு விருப்பம் இல்லை. விருப்பம் இல்லை மீன்ஸ் இந்த குற்றவாளிகள் நிறைந்ததில் எனக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறனால எனக்கு பணி ஓய்வு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நிம்மதியாகவோ நேர்மையாகவோ வேலை செய்ய முடியலங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் அந்த பணியை விட்டு போகிறதுக்கு எனக்கு சொல்கிறேன். அதனால் வந்து அதிகாரிகள் தயவு கூர்ந்து இந்த குற்றவாளிகள் நிறைந்த பனிஷ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் வந்து அதிகாரிகள் வந்து காவல்துறையில் இருக்கிறனால எனக்கு பணி ஓய்வு தந்து என்னுடைய உயிரை பாதுகாக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நான் குறிப்பாக சொல்லுறேன்னாக்கி, இதே குற்றவாளிகளான அதிகாரிகளை வைத்து தான் இந்த வந்து 1,30,000 போலீஸை வந்து ரன் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா எனக்கு தெரில, எப்படின்னு தெரில. எனக்கு கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க, இன்னும் எத்தனை பேர் வேலை இல்லாமல் நேர்மையாக இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவர்களை மட்டும் வைத்து தான் அந்த டிபார்ட்மெண்ட்டை.